கோடை காலத்தில் நமக்கு அதிகமாக வேர்க்கும். இதனால் உடம்புல இருந்து அதிக நீர் உப்புச்சத்து வெளியேறி நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அலர்ஜி, வேர்க்கூறு, சூடு கட்டிகள் அப்படின்னு அதிக தோல் பிரச்சனைகளும் வரும். சிலருக்கு வெயிலின் தாக்கத்தில் நீர்க்கடுப்பு ஏற்பட்டு சிரமப்படுவாங்க. மேலே சொன்ன இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்க நம்ம உணவு பழக்கத்தை இந்த மாதிரி மாற்றிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் ஜூஸை அவாய்ட் பண்ணிடணும். வீட்டில் தயார் பண்ணக்கூடிய லெமன் ஜூஸ், நீர்மோர், கற்றாழை மோர், கிருணிப்பழ ஜூஸ், தர்பூசணி பழம் ஜூஸ், இளநீர் போன்ற தண்ணி ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கணும். நுங்கு நிறைய சாப்பிடலாம். காலை உணவுக்கு கோதுமையை தவிர்க்கணும். கோதுமை உடலுக்கு சூடு. உளுந்தினால் செய்த உணவான இட்லி தோசையை பயன்படுத்தலாம். இதற்கு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்ந்த சட்னியை வாரம் இருமுறை பயன்படுத்திட்டு வரதுனால உடல் குளிர்ச்சியாக இருக்கும். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கேழ்வரகு கூழை எடுத்துக்கலாம். மதிய சாப்பாட்டுக்கு கீரை வகைகளை குழம்பாக பயன்படுத்தலாம். நீர்ச்சத்து உள்ள காய்களை பொரியலாகவும் எடுத்துக்கலாம். அசைவ பிரியர்கள் இறால், நண்டு போன்ற உணவுகளை, சூடுதன்மை கொண்ட உணவுகளை அளவாக சாப்பிட்டுக்கிட்டு வரணும். முளைக்கட்டிய பச்சை பயிரை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எடுத்துக்கலாம். அதிகப்படியான தண்ணியும் குடிச்சிக்கிட்டு வரணும். நம்ம குடிக்கிற தண்ணி ஐஸ் வாட்டராக இருக்கக்கூடாது. இது உஷ்ணத்தை மேல்படுத்தி கொடுக்கும். சாதாரண தண்ணி தான் குடிக்கணும். சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகள் உஷ்ணத்தினால ஏற்படும். இதை சரி செய்ய பதநீர் கிடைக்கும் போதெல்லாம் குடிச்சிக்கிட்டு வரணும். இது போன்ற உணவு பழக்கத்தை கோடை காலத்துக்கு பயன்படுத்தி வெயிலின் தாக்கத்திலிருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.